இன்னொரு விஷயம் என்னன்னா, மக்கா போறீங்க, அப்ப நீங்க மட்டுமே அங்க வந்து எல்லாருமே வந்து முஸ்லிம்ஸ் தான் வந்து போறாங்க தவிர இந்துஸ் கிறிஸ்டின்ஸ் எல்லாம் யாராவது உள்ள வந்து அலோடு கிடையாது. அப்ப நீங்க வந்து பிரிக்கிறீங்களா இல்ல வந்து அது எப்படி, அது எனக்கு ஒண்ணும் புரியல.
அடுத்து மக்காவில் வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதுல சில காரியங்கள் செய்கிற பொழுது அங்க முஸ்லிம்கள் மட்டும்தானே இருக்கிறாங்க, ஏன் இந்துக்கள் கிறிஸ்துவர்கள்லாம் அனுமதிக்கிறது இல்லை அப்படின்னு கேட்கிறாங்க. பொதுவாக நான் ஆரம்பத்திலே ஒரு செய்தியை சொல்லியிருந்தேன். இஸ்லாமிய மார்க்கத்துல ஒரு மத முஸ்லிம்களுடைய வழிபாட்டு தலத்துல யாருனாலும் வர்றதுக்கு மார்க்கத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த உருவப்பட சம்பந்தமா சொல்லும் பொழுதே நான் சொன்னேன், இன்னைக்கு கூட இங்க தமிழகத்துல இருக்கிற பள்ளிவாசல்ல நீங்க வந்து பாருங்க, நீங்க வந்து பார்க்கும் பொழுது அங்க கடவுளுக்குன்னு ஏதாவது சிலைகள் இருக்குதா, அங்க இறைவனுக்குன்ற ஏதாவது உருவப்படங்கள் இருக்குதா? அப்ப இதுல வந்து பார்ப்பது என்பது அது இஸ்லாத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த மக்காவை பொறுத்த வரையில அந்த மக்காவிற்கென்று சில கூடுதல் சட்டங்கள் எங்களுடைய மார்க்கத்துல சொல்லப்படுதுங்க. மக்காவிற்குன்னு என்ன கூடுதல் சட்டங்கள்னா என்ன? அங்க மக்காவில அது வந்து ஒரு புனிதமாக இறைவனுக்காக கட்டப்பட்ட அந்த முதல் ஆலயம் என்பது இஸ்லாத்தின் பார்வையில் அது ஒரு புனித தலமாக அறிவிக்கப்பட்ட ஒரு இடம். அந்த புனித தலமாக அறிவிக்கப்பட்ட இடத்துல அங்க இருக்கக்கூடிய மரங்கள் வெட்டப்படக்கூடாது, அங்க இருக்கக்கூடிய புற்கள் வெட்டப்படக்கூடாது, அந்த இடத்தில் பேண வேண்டிய சில குறிப்பிட்ட ஸ்பெசிபிக்கான சட்டங்கள் சில விஷயங்கள் அங்க எங்களுக்கு சொல்லப்படுதுங்க. அப்ப இன்றைக்கு வந்து எந்த ஒரு மதத்தில் உள்ளவர்களா இருந்தாலும் அவர்கள் அதனுடைய புனிதத்தை ஏற்று நடக்கும் பொழுதுதான் அதுல உள்ள விஷயத்தை என்ன செய்வாங்க, முழுமையா புரிஞ்சு நடப்பாங்க. அப்ப இன்றைக்கு அந்த மக்காவில என்னென்ன காரியத்தை செய்யலாம், அந்த மக்காவுக்குள்ள என்னென்ன காரியங்கள் செய்யப்படக்கூடாது என்கிற அதற்குன்னு தனி சட்டங்கள் சொல்லப்படுறதுனால தான் இன்றைக்கு அங்க முஸ்லிம்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் பொதுவான ஒரு இடமா இருக்குதுன்னு வைங்க, புனிதம் என்று அறிவிக்கப்படாமல் பொதுவான ஒரு இடமாக இருந்தால் அதுல எல்லாரும் கலந்திருப்பாங்க. அங்கே சொல்லப்பட இன்னும் அங்கெல்லாம் வேட்டையாடக்கூடாது. நம்ம நாட்டு சட்டத்துல வேட்டையாடுறது தடுக்கப்பட்ட ஒண்ணு. நம்ம இந்தியாவுல யாரும் என்ன செய்ய முடியாது, வேட்டையாட முடியாது. இது நாட்டு சட்டத்துல தடுக்கப்படக்கூடிய ஒண்ணு. ஆனா இஸ்லாத்துல வந்து வேட்டையாடுறதுக்கு அனுமதி இருக்குது. வேட்டையாடுறதுக்கு இஸ்லாத்துல அனுமதி இருந்தாலும் அந்த இறைவன் புனிதமாக ஆக்கி இருக்கிற அந்த இடத்துக்குள்ள நீங்க வேட்டையாடக்கூடாதுன்னு சில தடைகள் இருக்குது. அப்ப அந்த இடத்திற்குன்னு சில குறிப்பிட்ட சட்டங்கள் இருக்கிற பொழுது யார் அந்த நம்பிக்கை கொண்டவர்களாக இருப்பாங்களோ அவங்க தான் அந்த இடத்தினுடைய புனிதத்தை ஏற்று நடப்பாங்க. அப்ப அதுல வந்து அந்த புனிதங்கள் வந்து கொஞ்சம் இதாயிடக்கூடாது என்பதற்காகத்தான் அந்த ஒரு விஷயங்கள்ல சொல்லப்படுதே ஒழிய மற்றபடி என்ன செய்யலாம், எந்த ஒரு வழிபாட்டு தலமா இருந்தாலும் நம்ம தாராளமாக நம்ம அங்க போய் கொள்ளலாம். இங்க இந்தியாவுல எந்த மசூதிக்குள்ள கூட நீங்க வரலாம், மசூதியில எப்படி இருக்கு சுத்தி பார்க்கலாம், தொழுகை நடக்கிற நேரத்துல நீங்க பார்க்கலாம், வெள்ளிக்கிழமை சிறப்பு தொழுகை நடக்குது அதுல கூட நீங்க உள்ள உட்கார்ந்து நீங்க என்ன பேசுறாங்கன்னு கேட்கலாம். இப்படி கேட்கறதெல்லாம் எங்களுடைய மார்க்கத்துல எந்த ஒரு தடையும் இல்லை. அந்த ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கென சில குறிப்பிட்ட புனிதங்கள் எங்களுக்கு சொல்லப்படுகிறது. அங்கே தனியாக ஸ்பெசிபிக்காக பேண வேண்டிய சில சட்டத்திட்டங்கள் சொல்லப்படுகிறது. அதை சட்டத்திட்டத்தை பேண வேண்டும் என்கிற ஒரு நிலையினால உள்ளதுதான். அடுத்தவர்கள் வந்து அதை வந்து நீங்க வந்து இதை ஒரு மதம் சொல்லக்கூடிய ஒரு கருத்தா தான் பார்ப்பீங்க. அதுல உள்ள அந்த புனித தலம் என்பது அதில் சம்பந்தப்பட்டவர்கள் தான் என்ன செய்வாங்க, அதுல உள்ள ஒவ்வொரு சட்டங்களை சின்ன ஒண்ணு ரெண்டு தான் பிரச்சனை இல்லை, அதுல உள்ள அந்த குறிப்பிட்ட சில ஸ்பெசிபிக்கான சட்டங்களை பேணுவதற்கு இதற்குரிய ஒரு ஏற்பாடுகளை பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதுதான் அதுல உள்ள விஷயம்.
الله أكبر الله أكبر.